மந்திரி மகளே,
ஹலோ, யார்? நானா? ஏப்பா?
வாயின் அருகில்.
ஓஹோ,
யார் யாருக்குண்ணா பேசிட்டு இருக்கிற?
சரி, நான் வந்துடுறேன். ஹலோ, ஆ சரி சரி.
அண்ணாய்,
ஆ
ஏன்னா செல்ல இல்லாம எப்படி நான் கையில போன் பேசுற?
அப்படி பேசுறது தாண்டையா?
அப்படியா?
ஆ யாரு?
வா, மன்னர் கூப்பிட்டாரு. ராஜாவு.
என்ன மயிறு கூப்பிடுறான்?
நண்பா,
சாமி மன்னா
நண்பா, எங்கே என் அருமை மந்திரி?
வராருன்னு சொல்லியிருக்காங்க. என்ன என்ன மயிர் கூப்பிடுறீங்க அப்படின்னு நான் கேட்கலங்க, அவர் கேட்டாரு.
வர சொல். ஆ, அப்படியெல்லாம் பேசக்கூடிய ஆள் இல்லையே.
அவர் அப்படிதாங்க சொன்னாரு.
அதுவும் மீறி அப்படி பேசுகிற ஆளும் அடித்தால் தாங்கக்கூடிய உணவும் அது அல்லவே.
ஆமாங்க
ஆ, எப்படிடா இந்த இது உண்மையாலுமே அவர் சொன்னதா?
ஆமாங்க.
ஏய், நான் அழைத்தேன் என்று சீக்கிரமாக சொல்லி அழைத்து வா.
சரிங்க
ம்,
அண்ணா. இல்ல மன்னர் கூப்பிடுறாருண்ணா. ஆ ஆ என்ன முக்கியமான வேலை?
டேய், யார் கூப்பிட்டா என்ன? எனக்கு முக்கியமான வேலை இருக்குது. சொல்றது அப்படியே போய் சொல்லு.
என்ன சொல்லு?
ஒட்டாங்கையில ஒரே கையில நானு ஒரே கையில பனை மரத்தை வேரோட பிடுங்கி அடியும் நுனி கிள்ளிட்டு அடியும் நுனியும் நடு பனை மரத்திலேயே பல்லு விளக்குற வரது டைம்னு சொல்லி போ போ.
ஒட்டாங்கையில ஒரே கையில நீ பணத்தை வேறோடு புடுங்கி அடி அடிய நுனிய கிள்ளி எரிஞ்சுது. அப்படியா? சரிண்ணா.
எங்கே எங்கே?
அண்ணா அவரு ஒருத்தாங்கையில பனைமரத்தை வேரோடு புடுங்கி அடி நுனிய கிள்ளி எரிஞ்சிட்டு அடி பனைமரத்துல பல்லு வளர்க்குறாராமா, வரத்துக்கு டைம் இல்லையாமா.
ஆ ஆ ஆ ஆ ஆ பனைமரத்துல பல்லு விளக்குறானா இவனா?
ஆமா ஆமாங்க
பலசாலி.
ஒருத்தாங்கையிலே புடுங்கியா?
ஆமாங்க பலசாலி.
ஆமாங்க
எப்ப இருந்த?
அது முந்தானத்துல இருந்து தான்.
அப்படியா?
ஆமா ஆமா.
ஏ, ஆச்சரியமாக இருக்குதே.
ஆமாங்க.
சரி, பல்லு விளக்கானு பரவாயில்ல, பல்லு விளக்கிட்டு சீக்கிரமாக என்னை வந்து சந்திக்க சொல்.
ஆ
போ போ.
அண்ணா பல்லு வலிக்கிட்டு வர சொல்றாருண்ணா.
ஓ என்ன பைத்தியக்கார, பல்லு விளக்க கை கால் கழுவ வேணாமா?
ஆமாண்ணா.
அதனால கிழக்கு மழை பெஞ்சு மேய்க்கிறது தண்ணி வந்து ஓ
ஏய், கிழக்கு மழை பெஞ்சு மேற்க எப்படி தண்ணி வரும்?
அது எப்படியோ பள்ளங்காண்ட வாக்கில் சுத்திட்டு வர உனக்கு என்னடா?
சரிண்ணா சரிண்ணா
கிழக்கு மழை பெஞ்சு மேய்க்கிறது தண்ணி வந்து வடக்கு வாணியத்தில் தண்ணி வந்து தெற்கு கோணியத்தில் ஒரே காலில் தேங்கிட்டு காவிரி ஆத்துல கை கால் மட்டும் கழுவிட்டு மூஞ்சி கழுவுறதுக்கு மேட்டூர் அணை நடந்தே போயிட்டு வரது டைம்னு சொல்லிட்டு போ
அப்படியே சொல்லணுமாண்ணா?
போ.
அண்ணா உன்னிட்டே சொல்லலாம்,
கிழக்கு மழை பெஞ்சு மேய்க்கிறத தண்ணி வந்து வடக்கு வாணியத்தில் தண்ணி வந்து தெற்கு கோணியத்தில் ஒரே காலில் தேங்கிட்டு காவிரி ஆத்துல கை கால் மட்டும் கழுவிட்டு மூஞ்சி கழுவுறதுக்கு மேட்டூர் அணை நடந்து போயிட்டு வரது டைம் இல்லை.
குடிக்கிற மாதிரி இருப்ப. அண்ணா அவர் என்ன சொல்றாருன்னு தெரியுமா?
எங்கே? ஆ ஆ ஆ
கிழக்கு மழை பெஞ்சு மேற்க தண்ணி வந்து வடக்க
நடையா?
வடக்க கேணியாத்துல தெக்க கோணையாத்துல
ஆ ஆ
கோணையாத்துல என்ன தேக்கி?
ஒரே கால தேக்கி
தேக்கியா?
தேக்கிடா தண்ணியெல்லாம் தேக்கி.
தண்ணி எல்லாம் ஒரே காலில் தேக்கி அடே
தேக்கி கை கால் மூஞ்சி சுத்தம் பண்ணிடலாமா?
சுத்தம் பண்ணிட்டு.
வரத்துக்கு டைம் இல்லையா? வாங்க.
என்னடா ஆச்சரியமாக இருக்கிறது, டேம்ல இருந்து வரக்கூடிய தண்ணியை ஒரே காலில் அப்படியே தேக்கி வைக்கக்கூடிய அளவுக்கு இவனுக்கு சாமர்த்தியமா?
ஆமாங்க, மூஞ்சி கழுவுறதுக்கு மட்டும் தண்ணி பத்தல மேட்டூர் டேமுக்கு போயிட்டாருங்க.
ஆமா,
ஆமாங்க.
அந்த மூஞ்சி அந்த அளவுக்கு போயிட்டு இருக்குங்க.
சரி, கூட்டிட்டு வா.
கை கால் மூஞ்செல்லாம் கழுவிட்டு வர சொல்றாருண்ணா.
பைத்தியார பனை மரத்துல பல்லு வேலைக்கு மேட்டூர்ல போய் மூஞ்சிகளை சாப்பிட வேணாமா?
ஆமாண்ணா.
அதனால கொட்டைக்காட்டுல போய் வாழை எடுத்துட்டு வந்து
நாய் கொட்டையாட்டுல எங்கன்னா வாழல
கொட்டைக்காடு தாண்டி தானே வாழை தோப்பு இருக்குது.
கோபப்படாதண்ணா.
கொட்டைக்காடு தாண்டி வாழை தோட்டத்தை வாழை எடுத்துட்டு வந்து இலையை திளி போட்டு இலை மேல நான் உட்காந்து கோழி அடிச்சு குழம்பு வச்சு பொண்ணு அடிச்சு போட்டு சோறாக்கி கறி நல்லஞ்சோறாக்கி அதை எடுத்து நாய்க்கு வச்சுட்டு மூணு நாளுக்கு கமைச்சு வந்து பக்கத்துல கடை வாங்கி கரைச்சி குடிக்கிற வரது டைம் சொல்லி போ.
கொட்டைக்காட்டுல வேலை இருந்து அலை வாழை இலைய எடுத்துட்டு வந்து
கொட்டை காட்டுல வாழை இல்லை மடையா.
ஏங்க கொட்டைக்காடை தாண்டி வாழை இலை கொட்டை.
ஆ ஓஹோ, ஆ கொட்டை காட்டை அடுத்ததுதான் வாழைத்தோப்பு.
ஆமா, வாழை இலை அறுத்து
வாழைத்தோப்புக்கு போய் வாழை இலை அறுத்து ஆ
பொன்னி அரிசி போட்ட சோறாக்கி அதை எடுத்து கோ நாய்க்கு வச்சுட்டு கோழி அடிச்சு குழம்பு வச்சு அதை எடுத்து நாய்க்கு வச்சுட்டு பக்கத்து வீட்டுல கம்மங்கூழ் வாங்கி கரைச்சு குடிக்கிறோம்.
ஆ கோழி அடிச்சு ஆ ஆ
மரத்துக்கு டைம் இல்லையாமா?
ஏண்டா பொன்னி அரிசி போட்டு சோறாக்கி
ஏ அப்பா,
ஆமா.
கோழி அடிச்சு குழம்பு வச்சு அதையெல்லாம் எடுத்து நாய்க்கு வச்சுட்டு நாலு நாளுக்கு பழைய கஞ்சியே பக்கத்து வீட்டுல இருந்து கடன் வாங்கி குடிக்கிறானே, ஏன் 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 என்ன காரணம்?
ஆ ஆ ஆமாங்க. சூடு தோடுச்சுன்னா என்ன ஆகும்?
ஆ துணியில் சூடு பிடிச்சிக்கோ.
ஏங்க துணியில சூடு பிடிச்சிக்குவாங்க.
ஆட சுடுசோறு சாப்பிட்டா சூடு பிடிச்சிக்கும், அதனால பழைய கஞ்சி வாங்கி குடிக்கிறாரு.
ஆமா ஆமாங்க.
சரி, குடிச்சாலும் பரவாயில்ல, சீக்கிரம் வந்து என்ன சந்திக்க சொல்.
ஆ சரிங்க. அண்ணா சாப்பிட்டோன்னு வர சொல்றாருண்ணா.
டேய் சாப்பிட்டு வரலாம் தான் தம்பி இருந்தேன்.
ஆ
சாப்பிட்டோன்னு கொஞ்சம் மதிமயக்கமா இருந்தது.
சரி.
பழைய சோறு குடிக்கவும் செத்த நேரம் படுத்துருக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு சாக்கு பீய போட்டு படுத்திருந்தேன்.
ஆ ஆ ஆ ஒரே நாத்தமா இருந்திருக்குமே.
எதுக்கு டேய் சாக்கு பைய சாக்கு பை போட்டு படுத்துருக்குறாங்கல்ல, அது மாதிரி சாக்கு பை போட்டு படுத்திருந்தேன்.
ஒரு சாக்கு பிய்ய போட்டு படுத்துனா ஒரு சாக்கு போய். ஆ சரிண்ணா. ஆமா ஆமா சரிண்ணா. ஆ நினப்படுத்துக்கிச்சா?
திடுக்குன்னு நினைப்பெடுத்துக்கிச்சு. ஆ எனக்கு சேலத்துல ஒரு ஸ்டெப்னு இருக்குது, ஒரு கூத்தியா.
சரி, என்னது உனக்கெல்லாம் இருக்குதானா? ஒரு கூத்தி இருக்குது உனக்கு.
நீ என்ன போறான் படுற?
இல்லைண்ணா சரிண்ணா சொல்லணும்.
சேலத்துல ஒரு கூத்தியா இருக்கிறா, அவ பேர் சிந்தாமணி.
ஆ சிந்தாமணி.
அவளை இப்பவே பார்த்தாகணும், அதனால கிளம்பிட்டேன்.
ஆ கிளம்பிட்டியா?
எப் கிளம்பிட்டேன்.
கிளம்பிட்ட எப்படி?
எப்படி? பஸ்ல போனா லேட் ஆகும், கார்ல போனா லேட் ஆகும், பிளைட்ல போனா லேட் ஆகும், ட்ரெயின்ல போனா லேட் ஆகும்.
ஆமா லேட் ஆகும். ஆ லேட் ஆகும்.
சீக்கிரம் போகணும் எங்க சேலத்துக்கு.
சீக்கிரம் போகணும் சேலத்துக்கு.
அதனால எப்படி போற?
ஆ எப்படி போல?
சீக்கிரம் போறதுக்கு பெடல் இல்லாத சைக்கிள் எடுத்துக்கிட்டு,
கடலே இல்லாம சைக்கிள். ஆ சரிண்ணா.
உட்கார்ற சீட் இல்லாம சைக்கிள் எடுத்துட்டு, ஆ அந்த சைக்கிள் எடுத்து தோல் மேல செருப்பு தலை மேல வச்சு கொடை எடுத்து காலில் மாட்டிட்டு சீரட்டு வாங்கி மூக்குல சொல்லிட்டு வெத்தலை பாக்கு ஜோவல் போட்டு சட்டு கட்டிட்டு வேட்டி மேல போட்டுட்டு சேலை சிந்தாமணி கூத்தியா தாசி வெட்டி போட்டு கட்டி நடந்து போயிட்டு வரது டைம் இல்ல.
உட்கார சீட்டே இல்லாம சைக்கிளா? ஆ ஆ நான் ரயில் போற மாதிரி எல்லாம் சொல்றேன், கொஞ்சம் மெதுவா சொல்லலாம், நான் புடிச்சிக்கிறேன்.
ஏப்பா பொறுமையா ஊத்தியால பாக்குறதுக்கு சைக்கிளை தூக்கி தோள் மேல வச்சு செருப்ப எடுத்து
ஆமா. ஆ என்னை அடிச்சு கொன்னு.
நீ தானே பொறுமையா சொல்ல சொன்ன.
ஆ சொல்ல நீ அப்படியே. ஆ
சேலை சிந்தாமணி தாசி வீட்டுக்கு போயிட்டான்னு சொல்லி.
சரிண்ணா,
எங்க எங்க என் மந்திரி சொல்லு.
அவரு சொன்ன மாதிரி சொல்லிட்டாங்க. அது வேணாம், நம்மளுக்கு வராதுங்க.
ஏண்டா சொல்லிட்டான்னு சொல்லி கேட்டேன், நானும் சொல்லுன்னேன், மறுபடி வேணான்னா என்ன
ஏய்
நான் என்ன?
எதுக்கு கேட்ட நீ?
நான் சொன்ன மாதிரி சொல்லணும். சைக்கிள் எடுத்து தோல் மேலே செருப்பு தலை மேலே கொடை எடுத்து காலில் மட்டி எடுத்து சீரட் வாங்கி மூணு சொல்லிட்டு வெத்தலை பாக்கு ஜோபில் ஒரு சட்டை கட்டி வேட்டி மேலே போட்டு சேலை சிந்தாமணி கூத்தியா தாசி வீட்டுக்கு பொடி நடையா போயிட்டு வரது டைம்ல.
ஏங்க
ஆ ஆ
ஏங்க ஆ சைக்கிள் எடுத்து தோல் மாட்டிக்கிட்டு, செருப்பு எடுத்து மூக்குல
ஆ
ஆமா.
தலையில வச்சுக்கிட்டு, பீடு எடுத்து மூக்குல சொருகிட்டு, வெத்தலை பாக்கு எடுத்து எதில் வச்சுக்கிட்டாரு, காதுல வச்சுக்கிட்டு பொடி நடையா நடந்து போறாராமாங்க.
ஆ ஆ ஆஹா காதுல. ஆ
கூத்தியா வீடு கூத்தியா வீடுங்க, சேலம்.
எங்க எங்க? ஓஹோ, இவன் உடம்புக்கு இவனுக்கு ஒரு கூத்தியாவா?
ஆமாங்க,
என்ன செய்வாங்கன்னு தெரியலையே.
அதான் சொல்றீங்க.
ஏதாவது செய்வாங்க, கைது செய்வாங்க.
சரி. ஆ ஏய் சரி, ஆயிரமே இருந்தாலும் அவனும் ஒரு ஆண்மகன், அதனால அவனுக்கு ஆசாபாசம் இருக்கும்.
ஆ ஆமாம் ஆமாம்.
அதனாலே அவனுடைய சின்ன வீட்டுக்கு போய் அவனுடைய சிற்றின்பத்தை தீர்த்து கொண்டு சீக்கிரமாக வந்து என்னை பார்க்க சொல்.
ஆ ஆ சரிங்க சரிங்க.
போ.
ஆ போயிட்டு வர சொல்றாருண்ணா.
தம்பி அங்கே போனோடனே ரெண்டு பேரும் கீழே படுத்துட்டு மேலே கட்டில் போட்டுக்கிட்டோம்.
ஏன் என்னாச்சு?
என்ன என்னாச்சு?
கீழே படுத்துக்கிட்டு மேலே கட்டில் போட்டுக்கிட்டீங்களா? ஆ
டேய் ஏன் கூத்தியாடு எப்படி படுப்ப உனக்கு என்ன சும்மா கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறான்.
சரிண்ணா சரிண்ணா. ஆ ரைட்ண்ணா, சொல்லலாம் சொல்லலாம்.
ரெண்டு பேரும் கீழே படுத்து மேலே கட்டில் போட்டுக்கிட்டோம்.
ஆ
கமலை கழிச்சு பார்க்க யா மூஞ்சி அவ பார்த்து அவ மூஞ்சி நாற்பது ஐயா மூஞ்சி அம்மா பார்த்து அம்மா மூஞ்சி ஐயா பார்த்து ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்கும்போது ஆசை அதிகமாக முகம் முத்தி போய் எனக்கு முகர ஜன்னி பிடிச்சிருக்கு வரமாட்டேங்குது.
ஆ தண்ணி பிடிச்சிருக்கு.
போ.
எங்க எங்கே?
ஆ ரொம்ப நாள் ஆயிடுச்சு இல்லைங்க பார்த்து, அதனால கீழே படுத்து மேலே கட்டில் போட்டுக்கிட்டாங்க.
ஆ சரி, இவங்க ரெண்டு பேரும் கீழே படுத்துக்கிட்டு மேல கட்டில போட்டுட்டான்.
மேலே கட்டில் போட்டுக்கிட்டாங்க.
ஏன்டா கட்டில போட்டு அது மேல இவங்க ரெண்டு பேரும் படுத்தா கூட அதுல ஒரு அர்த்தம் இருக்குது. என்ன மடைக்கா
ஏங்க அவன் பொண்டாட்டி அவன் தாங்க பண்ணுவான், அப்படி பண்ணுவான்.
ஏன் அப்படி? ஓ, எப்படி வேணாலும் படுத்துக்குவாங்க, அது அவங்க இஷ்டம்.
ஆமா ஆமா.
சரி.
ரொம்ப நாள் பாச்சு பார்த்த முகத்தினால முகர ஜல்லி பிடிச்சி இழுத்துக்குது.
ஆ ஆஹா, ஆடடா, ரெண்டு பேரும் ரொம்ப நாளா சந்திக்காதனால ஒரு ஒரு முகத்தை ஒருவர் பார்த்து முகம் ஜன்னி பிடிச்சிருக்குதா?
ஆமாங்க. ஆமா ஆமாம் ஆமாங்க.
சரி, அந்த ஜன்னிக்கு ஏதாவது ஒரு வைத்தியம் செஞ்சுட்டு சீக்கிரமா எடுத்துட்டு வா.
அப்படியா
ஓடு ஓடு.
அண்ணா? வேளாண் கலைக்கு போடுறாரும்மா, வாப்பலாம்.
இப்படி எல்லாம் சொன்னா கூப்பிட்டுட்டு தான் இருப்பான்.
ஆமா.
இப்ப நீ போய் சொல்றதுல தான் உன்னையும் தொந்தரவு பண்ண மாட்டான், என்னையும் தொலைவ மாட்டான்.
ஆ அப்படியா?
ஆமா, லவ லவான்னு ப பதட்டமா லவ லவான்னு ஐயோ ஐயோ அம்மான்னு கத்திட்டு போ.
என்னது? ஆ அப்படியா?
ஏன்டான்னு கேட்பான்.
ஆ
இங்கிருந்து போறதுக்குள்ள மந்திரி சேர்த்தே போயிட்டு சொல்லுவான்.
இப்போ வர மாதிரி. ஐயோ லாப லாபா, ஐயோ லாப லாபா.
ஏய் ஐயோ லவலவாவா கேட்டா இப்படி போனா அந்த ஆள் நம்புமா?
ஆ அப்புறம்
அவர் பதட்டமா போனா பதறிக்கிட்டு அவர் பயப்படுற மாதிரி.
அப்படியா? வர மாதிரி. ஐயோ மகாராஜா,
என்னப்பா?
காமலா என்னாச்சு?
சாமி, இங்க இருந்து போறதுக்குள்ள மந்திரி செத்தே போயிட்டாருங்க.
ஆ ஆ செத்து விட்டானா?
ஆமா
சண்டாளா. ஆ, ஆட்டியாம்பட்டி சிவராஜ் கோமாளி அப்படின்னா
ஆமா
ஆமாங்க
தமிழகம் மட்டுமல்ல இந்தியா முழுக்க தெரியும்.
ஆமாங்க
ஆமா.
அப்பேற்பட்ட கோமாளி மந்திரி இன்னைக்கு செத்து போயிட்டாருன்னா சும்மா அவர் விடக்கூடாது.
ஆ ஆமாங்க. ஆமாங்க.
அதனால என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்? ஆ ஆ ஆ
அவர் சடலத்தை கொண்டு வா, சந்தன கட்டை குங்கும கட்டை வச்சு நாம் தகனம் செஞ்சு அஸ்தியை கரையில் கிடைக்கணும்.
சரிங்க.
சீக்கிரம்.
ஆ பணத்தை கேட்குறாருண்ணா.
தாய் போனதானடா பண்ணுவான். இங்க இருந்து போறதுக்குள்ள அனாதை போனோம்னா ஆத்துல சுட்டு விடலான்னு சொல்லி
ஏங்க இங்கிருந்து போறதுக்குள்ள அண்ணாது போகாம ஆத்துல சுட்டுட்டாங்க.
ஆ, சுட்ட இடத்துல சாம்பல் இருக்குமில்ல, சாம்பல் அள்ளிக்கிட்டு வா.
அண்ணா சாம்பல்.
ஒரு வாரமா மழை பெய்யுதுல்ல, மழை பெய்ய தண்ணி அடிச்சுட்டு போயிருச்சு.
ஆமாண்ணா. சாமி, ஒரு வாரமா மழை பெஞ்சு தண்ணி இது அடிச்சிட்டு போயிருச்சுங்க.
ஆ ஆ
தண்ணி அடிச்சிட்டு போயிருச்சு.
தண்ணி அடிச்சிட்டு போயிடுச்சா? அந்த இடத்துல புல்லு முளைச்சிருக்குமில்ல, அதை புடுங்கிட்டு வா.
ஆமாங்க. அண்ணா புல்லு
அது மைசூர் மகாராஜா குதிரை கருத்து போட்டாங்க.
வயசு குதிர்காரன்
குதிரைக்காரனை கொண்டு வாடா.
அவன் கொரோனா வந்து ஜிஹெச்ல கிடக்குறான்.
கொரோனா வந்து ஜிஹெச்சில் கிடக்குறானு.
ஏண்டா மந்திரி செத்து எவ்வளவு நேரம் ஆகும்?
அரை மணி நேரம் இருக்குங்க.
அரை மணி நேரம் ஆகி போச்சு.
ஆமாங்க.
அவனே செத்து போயிட்டான்.
ஆ ஆ
அவன் செத்த பின்னாடி அனாதை பணம்னு வச்சு அவனை சுட்டதும், அந்த இடத்துல இருந்த சாம்பலை அதாவது ஆத்து அடிச்சிட்டு போனதும், அதுக்கப்புறம் இருந்த அந்த இடத்துல புல்லு முளைச்சது வந்து குதிரை தின்னதும், இதெல்லாம் உனக்கு யார் சொன்னா?
ஆ ஆமாங்க. உங்க காம மந்திரி தாங்க.
மந்திரியா? எங்கடா அவன்
இங்கதாங்க வர சொல்றேங்க.
வர சொல்றான்?
நான் வானா அடிக்கிறாருடா, அடிக்கிறாரு.
ஆ, இனிமே நான் சாட்டையில் அடி வாங்கும்போது சிரிப்பியா?
சத்தியமா சிரிக்க மாட்டேனா, வானா போனா.
ஓடி போ நாய்.
ஆ.